செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஒரு குட் நியூஸை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் கனமழை காரணமாக, அதி கனமழை காரணமாக விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தை புரட்டி போட்டு கொண்டிருக்கும் அதிக கனமழையானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலையிலிருந்தே வந்து புயலாக வலுவெடுத்திருந்த நிலைமையில் தற்பொழுது அது கொஞ்சம் தாமதமாக வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது புயல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 நாட்களாக தீவிரமாகவே இருக்கும், அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு வரும் அப்படின்னு வந்து நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஸ்லோவாக நகர்ந்துட்டு இருக்கான். ஸோ அது வரைக்கும் தொடர்ந்து ஒரு வாரம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிவு தீவிரமாகவே இருக்கும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம். அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நாளை வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம் என வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம், வட மாவட்டம் என எல்லா மாவட்டத்திலும் மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். விடுமுறையே வரல ப்ரோ, தொடர்ந்து மழை பெய்து ஆனால் விடுமுறையே வரமாட்டேன்னு சொல்கிறீங்க. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக அது இருக்காது. நிறைய மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, கடலூர், நாகை, திருவாரூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சை, புதுக்கோட்டை என மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதன் தொடர்ச்சியாக பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், தென் மாவட்டம் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அதனையொட்டி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி என பல மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறது. அதனால் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை நாளை, நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நாளைக்கு லீவ் வரும், ஓகேங்களா? நிறைய பேர் லீவ் வரல வரலன்னு சொல்கிறீங்க, வரும்பா, ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், வெயிட் அண்ட் வாட்ச், ஓகேங்களா? ஓகே.